ஆக்சுவலா வந்து எவ்வளவு போலி வேஷம் போடுறாங்கன்னு பாருங்களேன். இந்த மதுபான ஆலைக்கு எதிராக தவெக வந்து போராட்டம் நடத்துதுன்னு வெளியில பரப்புறானுங்க. அதுதான் இந்த ஆர்ப்பாட்டம். ஆனா இதோட ஒரிஜினல் என்னன்னா, மதுபான ஆலைக்கு எதிராக இவங்க தனியார் ஆலைக்கு எதிராக போராட்டம் தான் சொல்லிவிட்டு மது விற்பனைக்கோ இல்ல மதுவுக்கோ மது விலக்குக்கோ இங்க வந்து அவங்க வந்து முன்னெடுப்பாங்க அப்படின்னு சொன்னா எடுக்க மாட்டாங்க. இப்ப vijay ஆரம்பிச்சிருக்க இந்த கட்சி, இந்த தகவல் வெட்டு கழகம் இருக்குல்ல, வெற்றி கழகம், இந்த கழகம் வந்து ஆட்சியில நாங்க வந்து மதுவிலக்கு கொள்கைன்னு அறிவிக்கிறதுக்கு தயாராவா இருக்கு? இல்ல மதுவிலக்கு கொள்கை அவங்களுடைய வந்து கொள்கை இல்லாத கட்சி அது. அதை சொல்லுவாங்களான்னா சொல்ல மாட்டாங்க. அதை தான் ஆதவ் வந்து கடந்த முறை வந்து ஒரு தனியார் சேனல்ல வந்து வெளிப்படையாவே சொல்லிட்டாங்க, அரசு மது விற்கிறதா எங்களுக்கு பிரச்சனை, அப்ப யார் விற்கலாம், தனியாருக்கு வித்துருங்க, சொல்லாம சொல்லிட்டாரு. ஏன்னா தனியார் ஆலையில் தனியார்களுக்கு அந்த விற்பனை உரிமையை கொடுத்துட்டா கோடி கோடியா கொள்ளடிக்கலாம். அதே சுரண்டல் லாட்டரி பேச பேர் வழி தானே. லாட்டரியில சுரண்டி சுரண்டி மக்களை வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை புடுங்கின கும்பல் தான் இப்ப எப்படி எல்லாம் கொள்ளடிக்கலாம்னு டிசைன் டிசைனா யோசிக்கிறாங்க. அதோட வெளிப்பாடு தான் இப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரியுதுங்க, தமிழ்நாட்டுல அமைதியா இருக்கிற தமிழ்நாட்டுல அமைதியை குலைப்பதற்காக இது இந்த RSS, பாஜக, சங் பரிவார் கும்பலோட சேர்ந்துக்கிட்டு, ஏன்னா அந்த கும்பல் தானே இது, அதோட.